ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் நலமா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நலமா இருக்கேங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வெள்ளிக்கிழமை பூஜை வீடியோ தான் வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன் இருக்கு. ஸோ அதுக்கும் வந்து ரெடி ஆகணும். நான் வந்து மகாசக்தி மாரியம்மன் கோவிலுக்கும் போகணும், வீட்லயும் பூஜை பண்ணணும். ஆனா இன்னைக்கு காலையில எந்திரிச்சதே ரொம்ப ரொம்ப late ஆயிடுச்சு. ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை மாதிரியே இல்லை. சூரிய உதயமாகி அதுக்கப்புறம் வந்து எந்திரிச்சு எல்லா வேலையும் பண்ணனால கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. ஸோ எல்லா நாளுமே எல்லாமே ஒரே மாதிரி இருக்காது. ஆனா அந்த நாளுக்குரிய வேலைகளை நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த நாள் வந்து நமக்கு வந்து ஃபுல்ஃபில் ஆயிரும் அப்படிங்கிறதுல நமக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ வந்து பாத்தீங்கன்னா காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு நான் வந்து கிளம்பிட்டேன். ஆஹ் அதுக்கு முன்னாடி நம்ம வந்து கோவிலுக்கு போகணும். யோகி வந்து ஸ்கூல்ல வந்து விட போகணும், அந்த ஸ்கூல் பஸ் ஏற்றி விட போகணும். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா காலையில வந்து சிம்பிளா வந்து ட்ரெஸ் மட்டும் மாத்திட்டு போயாச்சு. ஏன்னா ஃபங்க்ஷன் வந்து பாத்தீங்கன்னா பொண்ணு பாக்குற ஃபங்க்ஷன் தான் வந்து நம்ம வந்து போக போறோம் இன்னைக்கு. என்னுடைய கொழுந்தனாருக்கு வந்து பொண்ணு பாக்குற ஃபங்க்ஷன், அதாவது எங்க வீட்டுக்காரோட சித்தி பையனுக்கு பொண்ணு பாக்குறதுக்காக போக போறோம். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா சாரி வந்து பட்டு சாரி கட்டுற மாதிரி இருக்கும். நான் பூஜை வேலையெல்லாம் பண்றதுக்காக குலதெய்வ வழிபாடு செஞ்சோம் பாத்தீங்களா. அதுக்கப்புறம் நான் வந்து பூஜையில வந்து எதுவுமே எடுத்து வைக்கல. குலதெய்வத்தை வந்து ரெண்டு நாள் அப்படியே தான் வச்சிருந்தேன். ஸோ வெள்ளிக்கிழமை வந்து நம்ம வாரம் வாரம் வந்து ஒரு அம்பால வந்து நம்ம வந்து வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாரம் வாரம் ஒரு அம்பாளை பத்தி நம்ம பேசலாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு அம்பாளை வந்து நான் நடுவுல வச்சு நான் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து சமயபுரம் மாரியம்மன் அலங்காரம் வந்து பண்ணியிருந்தேன். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க மாரியம்மன் பூச்சொரிதல் விழா அப்படிங்கிற சமயபுரம் மாரியம்மன் பிளே Playlist ல இருக்கும், அதை வந்து பாருங்க. அதே மாதிரி போன வாரம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நான் வந்து பஞ்சமி திதியில வாராகி அம்மனை வழிபாடு செய்ய முடியல அப்படிங்கறதுனால போன வாரம் வெள்ளிக்கிழமை வாராகி அம்மனுடைய வழிபாடு வந்து செஞ்சிருந்தேன். இந்த வாரம் வந்து பாத்தீங்கன்னா கர்ப்பரட்சாம்பிகை அப்படிங்கிற அந்த கர்ப்பத்தை வந்து காக்கக்கூடிய, கருவை காக்கக்கூடிய அம்பாளை தான் வந்து இன்னைக்கு நான் வந்து புதுசா வந்து பூஜை பண்ண போறேன். ஏன்னா இவங்க வந்து புதுசா நமக்கு இந்த வாரம் வந்து வீட்டுக்கு நமக்கு வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குத்து விளக்கெல்லாம் ஏத்தி நல்லபடியா வந்து சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய போட்டோ, கோவில்ல கொடுத்த போட்டோ தான், லேமினேஷன் போட்டோ தான். அந்த போட்டோ வச்சுதான் வந்து பூஜை பண்ணலாம்னு பண்ணியிருந்தேன். அதுக்கு முன்னாடி பூஜை ரூம் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். ஆஹ் அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நம்ம அந்த ஆப்ரான் பத்தி சொல்லியிருப்பேன். நான் வந்து இந்த பூஜை ரூம்ல வந்து நம்ம பண்ணும்போது மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வந்து ட்ரெஸ்ல வந்து படுது அப்படிங்கிறனால இது வந்து நான் கட்டியிருக்கேன். பூஜை பண்ணும்போது இதை வந்து நான் ரிமூவ் பண்ணிக்குவேன். அதுக்கப்புறம் வந்து வலம்புரி சங்கு, ஆஹ் நமக்கு சமயபுரம் கோவில்ல இருந்து எங்க அத்தை வந்து கோவிலுக்கு போயிட்டு வந்தப்ப கொடுத்த தீர்த்தம் இது எல்லாமே வந்து தெளிச்சு விட்டேன். இந்த மாதிரி தீர்த்தத்தை வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீடு வாசல் சுத்தம் பண்ணும் போது தெளிச்சோம் அப்படின்னா வீட்டுல இருக்க துர்சக்திகள் இல்ல வந்து ஒரு திருஷ்டிகள் இதெல்லாம் வந்து விலகும் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு வந்து தானாவே வந்துடும் எப்படியா இருந்தாலும். ஸோ வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து நான் வந்து தெளிச்சு விட்டேன். இன்னைக்கு வந்து மண் அகல் விளக்குலதான் வந்து பாத்தீங்கன்னா கர்ப்பரட்சாம்பிகை அவங்க அந்த அம்பாளுக்கு நான் வந்து விளக்கு வந்து ஏத்தியிருந்தேன். அது மட்டும் இல்லாம போன தடவை நாங்க நாகர்கோவில் போகும்போது இந்த கோவிலுக்கு முதல் முறையா நானும் என் கணவரும் போனப்ப ஏற்பட்ட அந்த அனுபவங்களை வந்து நான் போன தடவை வந்து பாத்தீங்கன்னா சோமவார பிரதோஷம் திங்கக்கிழமை வீடியோல நான் போட்டிருப்பேன். அதை பார்க்காதவங்க பாருங்க. இந்த கோவிலோட தல வரலாறு ஃபுல்லாவே நான் வந்து அதுல சொல்லியிருப்பேன்.
மே அதாவது ரொம்ப குறிப்பா அதாவது ரொம்ப சுருக்கமா சொன்னாலும் ரொம்ப தெளிவா வந்து அதுல நான் வந்து சொல்லியிருப்பேன் அம்பாளோட மகிமையை. அதே மாதிரி அங்க இருக்கிற முல்லை வனநாதரை பத்தியும் நான் வந்து சொல்லியிருப்பேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து எங்களுக்கு கிடைச்ச அனுபவங்களை பார்க்காதவங்க அந்த ஆன்மீகம்ங்கிற Playlist ல நான் கொடுத்துருப்பேன், கண்டிப்பா வந்து பாருங்க. சோமவார பிரதோஷம் சிவன்கிற Playlist லயும் இருக்கும். ஸோ அதை வந்து பார்க்காதவங்க பாருங்க. இங்க கொடுக்குற பிரசாதம் வந்து நெய் தான். அந்த நெய்யை நம்ம நாற்பத்தெட்டு நாள் வந்து பாத்தீங்கன்னா கணவனும் மனைவியும் சேர்ந்து இரவு படுக்கும் போது நம்ம வந்து சாப்பிட்டு படுத்தோம் அப்படின்னா நாற்பத்தெட்டு நாள்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கர்ப்பம் வந்து தரிப்போம் அப்படிங்கிறது சொல்லப்படுது. எத்தனையோ வந்து அறிவியல் வளர்ந்தாலும் அறிவியலுக்கு பின்னாடி இருக்கிற ஆன்மீகம் இன்னமுமே வந்து உண்மைதான். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்புறவங்களுக்கு அவங்க கடவுள், நம்பாதவங்களுக்கு அவங்க வெறும் சிலைதான். ஸோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து நாகமணி கோயிலுக்கு அமாவாசை அன்னைக்கு பூஜைக்கு வந்து நான் இது இப்போ யாகத்துக்கு கலந்துக்கும் போது யாகத்துக்கு மெயினா நான் கலந்துக்கிறதுக்கு காரணம் என்னன்னா அந்த ஐயர் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லுவார். இந்த துணை விளக்கு கூட நான் அங்கதான் கத்துக்கிட்டேன். துணை விளக்கு வந்து ஏத்தணும், அந்த துணை விளக்கு வச்சு ஏத்துறது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஊதுபத்தியை வந்து வாழைப்பழத்துல வந்து சொருகக்கூடாது, குங்குமத்தை வந்து கீழே சிந்தக்கூடாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நான் யாகத்துல இந்த குங்கும அர்ச்சனை பண்றது, குத்து விளக்கு பூஜையில வந்து நிறைய விஷயங்கள் சொல்லுவாரு. இந்த வாரம் என்ன சொன்னாரு அப்படின்னா, இந்த மாசம் அமாவாசைக்கு நான் போகும்போது அவருடைய பேச்சு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா சொல்றதுக்கு கோவில்ல ஒரு சாதாரண குருக்கள் மாதிரி இருப்பாங்க, ஆனா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. சோ அந்த மாதிரி நம்ம நேரடியா கேட்கும்போது நமக்கு இன்னுமே வந்து நிறைய விஷயங்கள் வந்து புரிய வரும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா சில கோவில்ல சில அபத்தங்கள்லாம் வந்து செய்வாங்க. கைலி கட்டிட்டு வருவாங்க. அஹ் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாரம்பரிய உடை இல்லாம வேற மாதிரி ஒரு உடை வந்து நமக்கு தன முகம் சுளிக்கிற மாதிரி உடைகள்லாம் வருவாங்க. சோ உடை நாகரிகம், அது சுதந்திரம், உடை சுதந்திரம்ங்கிறது அவங்கவுங்க இஷ்டம் தான். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரிலாம் வரணும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் நிறைய வந்து சொல்லுவாரு. இந்த மாசம் அமாவாசைக்கு என்ன சொன்னாரு அப்படின்னா, அஹ் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா வந்து கடவுளோட காலை வந்து கெட்டியமா புடிங்க, பிரச்சனைன்னு வரும்போது கடவுளோட காலை வந்து கெட்டியா புடிங்க, சரணாகதி அடைங்க அப்படிங்கிற இந்த வார்த்தை வந்து சொன்னார். சரணாகதி அப்படின்னா சரண்டர் ஆவறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? நம்ம முழுசா வந்து பாத்தீங்கன்னா அவங்கதான் எல்லாமே. அதாவது நல்லது நடந்தா சந்தோஷப்படுறதும் கெட்டது நடந்தா திட்டுறதும் அது வந்து சரணாகதி கிடையாது. எது நடந்தாலும் நீ பாத்துக்குவங்கிற ஒரு முழு நம்பிக்கை வந்து இருக்கு பாத்தீங்களா, அதுதான் வந்து பாத்தீங்கன்னா சரணாகதி அடையிறது. அந்த சரணாகதி அடையறது அந்த அடைஞ்சப்பதான் எனக்கு வந்து எல்லாமே வந்து நடக்க ஆரம்பிச்சது. நான் உணர்ந்தேன், நீ வந்து எனக்கு செய்யணும், நான் வந்து இதுக்காக நான் போய் வேண்ட போகும்போது, கோயிலுக்கெல்லாம் வேண்ட போகும்போது நீ இதை வந்து எனக்கு செய்யணும் அப்படின்னு நான் கேட்கும் போது கூட, இந்தா உனக்கு இதானே வேணும் வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி தூக்கி கொடுக்கறத விட நிறைய சோதனைகளை கொடுத்து அதுக்கப்புறம் வந்து எப்பா இதெல்லாம் வேணாம், இதெல்லாம் இதை விட பெரியது உன்னோட அன்புதான், நீ எனக்கு அதை மட்டும் கொடுத்தா போதும்னு என் வாயிலே சொல்ல வச்சதுக்கு அப்புறம் ஒரு பொக்கிஷத்தை நம்ம கொடுக்கும் போது இருக்கு பாத்தீங்களா, அதோட சந்தோஷமே வந்து தனிதான். இதை எத்தனை பேர் ஃபீல் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறத வந்து சொல்லுங்க.
நான் வந்து குலதெய்வத்துக்கு விளக்கெல்லாம் வந்து ஏத்திட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா முருகருக்கும் சிவனுக்கும் ஒரு விளக்கு, கற்பக ரக்ஷா ரக்ஷாம்பிகை அவங்களுக்கும் வந்து ஒரு விளக்கெல்லாம் ஏத்திட்டு சமயபுரம் மாரியம்மனுக்கும் வந்து விளக்கு வந்து ஏத்திட்டேன். ஸோ எல்லாத்துக்குமே விளக்கு ஏத்தி நல்லபடியா வந்து எங்களை வச்சு இன்னைக்கு வந்து ஒரு நல்ல விசேஷத்துக்கு நம்ம போறோம். அந்த விஷயம் அவங்களுக்கு நல்லபடியா நடக்கணும் அப்படிங்கிறதையும் வேண்டிக்கிட்டு எங்க குடும்பத்துல சார்ந்தவங்களையும் வந்து நல்லபடியா வச்சிரு. அதாவது என்னுடைய புகுந்த வீடு பிறந்த வீடு ரெண்டு வீடையும் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம வச்சிரு. ஏன்னா அவங்கெல்லாம் சந்தோஷமா இருந்தா மட்டும்தான் நம்மளால சந்தோஷமா இருக்க முடியும் அப்படிங்கிற சுச்சுவேஷன்ல இப்ப நான் இருக்கேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து சொல்லலாம், நம்ம சந்தோஷமா இருந்தா போதும், நம்ம வேலையை பார்த்தா போதும் அப்படிங்கிற நினைக்கிறோம். ஆனா நம்ம சுத்தி உள்ளவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, உடல்நலக்குறைவு அப்படின்னா நம்ம மனசு வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து ஏத்துக்க மாட்டேங்குது. நம்மளால முழுசா சந்தோஷமா இருக்க மாட்டேங்குது. சோ வந்து பாத்தீங்கன்னா அந்த அம்பாள்கிட்ட எனக்கு நல்லா வேண்ட போயிருந்தேன். அப்ப பாத்தீங்கன்னா துர்கை அம்மனுக்கு எலுமிச்சம்பழம் மாலை போட்டு மஞ்சள் வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து அபிஷேகம் மாதிரி பண்ணியிருந்தாங்க. ஸோ மஞ்சளாலேயே வந்து அவங்க நிறைச்சிருந்தாங்க. ஸோ நானும் வந்து மஞ்சள்லாம் வச்சுட்டு அவங்க நல்லபடியா வேண்டிட்டு அவசர அவசரமா விளக்கு போட்டு வந்து வீட்லயும் வந்து தீபம்லாம் ஏத்திட்டு தான் போனேன். வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்து பாத்தீங்கன்னா சாம்பிராணியே போட்டேன். இன்னைக்கு வந்து அம்பால வந்து கொஞ்சம் late டா தான் வந்து அவங்களுக்கு வந்து நெய்வேத்தியமே வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா வந்து நல்ல நேரத்துல நம்ம கிளம்பணும், பத்தரை டு பன்னெண்டு ராகுகாலம் அப்படிங்கிறனால இன்னைக்கு ஸ்டார்டிங்கே late ஆயிடுச்சுங்கனால முதல் கோணல் முற்றும் மூலமா ஆயிடுச்சு அப்படின்னு நினைச்சேன். ஆனா வந்து நல்லபடியா வந்து விளக்கெல்லாம் ஏத்தி பூவெல்லாம் போட்டுட்டு நல்லபடியா குலதெய்வத்திட்ட சொல்லிட்டு நான் வெளியே வந்து கிளம்பிட்டேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தோடனே ஃபங்க்ஷன் முடிஞ்சு வந்த உடனே அவங்களுக்கு மொத வேலையை நான் பண்ணது கை கால் மூஞ்சி கழுவிட்டு சாம்பிராணி போட்டு நல்லா தூப தீப ஆராதனைலாம் காமிச்சு அவங்க கிட்ட நல்லபடியா நான் வேண்டிக்கிட்டேன். எல்லாமே வந்து நல்லபடியா நடக்கணும், நீங்க இருக்கிற தைரியத்துலதான் நான் வந்து இருக்கேன் அப்படின்னு எப்பவுமே அவங்கள்ட்ட சொல்லுவேன். ஏன்னா அவங்க இல்லைன்னா நான் இல்லை அப்படிங்கிற நிலைமைக்கு நான் வந்துட்டேன். தன்னம்பிக்கை, தைரியம், செல்ஃப் கான்பிடன்ஸ் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்தாலும் அந்த தன்னம்பிக்கையே வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஆன்மீகம் தான் அப்படிங்கிற மாதிரி நிலைமைக்கு நான் இருக்கேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம வீட்டுல கற்பக ரட்சாம்பிகை அவங்களுக்கு நல்லபடியா வந்து ஆஹ் நல்லா ஒரு பூவெல்லாம் போட்டு விளக்கு வந்து ஸ்பெஷலா ஏத்தி அவங்களோட ஆசீர்வாதம் நம்ம வீட்டுல வந்து இருக்கணும். அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல சந்தோஷமா வந்து இருந்து நம்மளை வந்து வழி நடத்தணும் அப்படிங்கிறத வேண்டிக்கிட்டு அவங்களுக்கு தூப தீப ஆராதனை எல்லாமே வந்து காமிச்சிட்டேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. உங்களுக்கு கற்பக ரட்சாம்பிகை அம்பால பிடிக்கும், அவங்க கோயிலுக்கு நீங்க திருக்கருகாவூர் போய் நீங்க வந்து மகப்பேறு அந்த விஷயம் வந்து நடந்திருக்கு, உங்களுக்கு குழந்தை பேர் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னா தயவு செய்து comment ல சொல்லுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லாமே அவங்க பாத்துக்குவாங்க, எல்லாமே அவங்க நடத்துற செயல் தான், அது எல்லாமே நன்மையில தான் இருக்கும். நமக்கு நமக்கு எது தேவை, எது வேணும், எது வேணாங்கிறது அவங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறத மட்டும்தான் நான் வந்து நம்புறேன். அதுதான் வந்து ஆன்மீகம் நான் நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு நெய்வேத்தியம்லாம் வச்சு நல்லபடியா சாமி கும்பிட்டுட்டேன். உங்க வீட்டுல நீங்க எந்த அம்பால வச்சு வழிபாடு செய்றீங்க, உங்களுக்கு கற்பக ரட்சாம்பிகை அம்பால பிடிக்கும் அப்படின்னா comment ல வந்து சொல்லுங்க. யாரெல்லாம் குழந்தை பேருக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லபடியா வந்து குழந்தை பேர் வந்து கிடைக்கும். அதே மாதிரி யாரெல்லாம் சுகப்பிரசவம்னு நினைக்கிறீங்களோ இந்த அம்பாவோட துதிய பாடி மனசார வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து அவங்கள வந்து வேண்டுங்க, உங்களுக்கு எல்லாமே நல்லபடியா நடக்கும். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை எல்லோருக்குமே ஒரு சந்தோஷமான நாளா அமையறதுக்கு அமைந்ததற்கு அந்த இறைவனுக்கு நன்றியை சொல்லுவோம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.